Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ராஜ்மா சிகப்பு பீன்ஸை வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு உலக்கு அரைக்காப்படி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவிக்கிடுவோம். இப்படி கழுவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய், ஒன்றரை ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ நெய்யும் சேர்த்தாச்சு. இப்போ பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது பொரியவும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம் காரத்துக்கு. இப்போ வெங்காயமும் வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். அதையும் நல்லா பச்சை வாடை போக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ தக்காளி நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பெரிய தக்காளியாக. அதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மைய கொஞ்சம் வதங்கட்டும். இது சட்டுன்னு வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்குறது தெரியுது. ராஜ்மாவை நைட்டே ஊற போட்டிருந்தேன். இப்போ காலையில் அதை வேக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நூறு ராஜ்மா. அதே மாதிரி அதை வேக வச்ச தண்ணியும் அரிசி ஊற வச்ச தண்ணியும் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக ஊற்றினா சாதம் நல்லா கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அதையும் கலந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளிக்கும் சேர்த்துருக்கோம், அதை பார்த்து போட்டுக்கலாம். இந்த பிரியாணிக்கு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவும் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசியை இதோட போட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரிசியை சேர்த்துக்கிடுவோம்.
சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஆவி வரட்டும். எப்பயுமே ஆவி வந்த பின்னாடி தான் நம்ம விசில் போடணும். இப்போ விசிலும் போட்டாச்சு. ஒன்று ஏழு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணணும், அப்படி இல்லாட்டி ரெண்டு விசில் சரியாக வரும். இப்போ கம கமன்னு ஜம்முன்னு மணக்குது. இந்த ராஜ்மா வாடை, சாதம் பிரியாணி வாடை நல்லா இருக்குது. இப்போ அது ஒரு கிளறு கிளறி விட்டுக்குருவோம். பாருங்கள், நல்லா பொலிவாக இருக்குது. அரிசி ஒன்று கூட பாருங்களேன் உடையாமல் நல்லா இருக்குது. இப்போ நம்ம அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ராஜ்மா சிவப்பு பீன்ஸ் பிரியாணி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.